Hello friends, welcome to Psychology in Tamil and Dr. Jithendra. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் வீடியோங்க. நிறைய பேருக்கு இருக்க கன்ஃபியூஷனை கொஞ்சம் சால்வ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த பணம் அப்படிங்கிறத பற்றியும், இந்த பணத்தை எப்படி சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம மணி மேனேஜ்மெண்ட் சீரியஸ் போட்டிருக்கோம், மணி மேனேஜ்மெண்ட் கோர்சஸ் இருக்குது, நிறைய விஷயங்கள் பணத்தை பற்றி பேசியிருக்கோம். யூடியூப்லேயே நீங்கள் நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. ஆனாலும் இன்வெஸ்ட் பண்ணலான்னும் போது ஒரு சின்ன பயமும், எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு குழப்பமும் வரும். நான் ஒரு சர்டிஃபைட் ஃபைனான்ஷியல் investment அட்வைசர் கிடையாது. ஸோ நான் அந்த ஆங்கிள்லேருந்து இதை அப்ரோச் பண்ண போகிறதே கிடையாது. சைக்கலாஜிக்கல் ஆங்கிள்லேருந்து, மனசளவுலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றதை நம்ம எப்படி பார்க்கணும், இந்த பணம் அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கணும், நம்மளோட ஃப்யூச்சரை நம்ம செக்யூர் பண்ணிக்கணும்னா இந்த பணத்தை வச்சு என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக பார்க்க போகிறோம். இந்த உலகத்துலேயே என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா பணம் அப்படிங்கிறது தாங்க. அப்படியா? ஏன் இன்ஜினியரிங் இல்லையா, மெடிசன் இல்லையா, இந்த உடம்பு இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் கூட பணம் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான டாபிக். ஏன் அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, பணம் அப்படிங்கிறது நேரத்தையும் உழைப்பையும் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு அப்டிராக்டான கான்செப்ட் தான் பணம். யோசிச்சு பாருங்க, நீங்கள் வேலை செய்கிறீங்க, உங்களுடைய உடல் உழைப்பையும் உங்கள் நேரத்தையும் செலவு பண்ணி பணம் அப்படின்ற ஒரு வாயிலாக அதை வாங்கி வச்சுக்கிறீங்க. அந்த பணத்தை இன்றைக்கி சேவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல், இன்றைக்கி செலவு பண்ணுறது மட்டும் இல்லாமல், நீங்கள் சேவ் பண்ணி வைக்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த நேரத்தையும் உங்களோட உடல் உழைப்பையும் சேவ் பண்ணி வைக்கிறீங்க. அதுதான் பணம். ஸோ இந்த மாதிரியான ஒரு இன்வென்ஷன் இருக்கு இல்லைங்களா, இது ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடான இன்வென்ஷன். அதனால தான் இந்த பணம் அப்படிங்கிறது எப்பயுமே குழப்பமாகவும் தலை சுத்துற மாதிரியாகவும் இருக்கும். ஏன்னா ஒரு காலத்தில் நில விலைகள் ஏறிக்கிட்டே இருந்தது, அது இப்போ கிட்டத்தட்ட ஸ்டேபிளான மாதிரி இருக்குது. இப்போ என்னடான்னா கோல்டு விலை ஏறிக்கிட்டே இருக்குது, ஸ்டாக் மார்க்கெட் ஏறிக்கிட்டே இருக்க மாதிரி இருந்தது. இப்போ என்னடான்னா கொஞ்சம் அப்படியே கீழே விழுந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. எவ்வளோ ஆழத்துக்கு போய் விழுன்னு தெரியல. ஸோ எதில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறதுன்ற குழப்பம்லாம் ஏன் வருதுன்னா, இந்த பணம் அப்படிங்கிறதோடைய விஷயம்ன்றது ஒரு குழப்பமான விஷயம். அங்கேருந்து தான் இது பிறக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் investment அப்படின்றத அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா, நம்ம முதல்ல ரிஸ்க்னா என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ரிஸ்க்னா என்னென்னா, உங்களுடைய பணத்தை நீங்கள் பாதியாகவோ இல்லை முழுசாகவோ இழக்கிறதுக்கான சாத்தியக்கூறு என்ன அப்படிங்கிறது தான் ரிஸ்க். இது நம்ம யோசிச்சு பார்த்துட்டோம்னா இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுப்போம். ஏன்னா நிறைய இடங்கள்ல நீங்கள் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது அது நீங்கள் பார்ஷியலாலாம் இல்லை, ஃபுல்லாகவே லூஸ் பண்ணுறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் உண்டு. இப்போது ஒவ்வொரு mutual fund இல் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு போனீங்க அப்படின்னா அதில் ரிஸ்கோமீட்டர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா என்னென்னா, இந்த பணத்தை நீங்கள் முழுசாக இழக்கிறதுக்கான சாத்தியக்கூறு என்ன அப்படிங்கிறது. இது நீங்கள் ஒரு விதத்தில் எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ எக்ஸ்ட்ரீம் ரிஸ்கில் அந்த மீட்டரில் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்தை எல்லாரும் பணம் இழக்க போகிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முதல் லெவலில் இழக்க போகிற ஆளை நீங்கள் இருப்பீங்க. அதே மாதிரி சில இடங்கள்ல ரிஸ்க்கும் எப்பயுமே ரிவார்டும் ஈக்குவல் கிடையாது, ஆனால் ஓரளவுக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரீம் ரிஸ்கில் இந்த உலகத்துல எல்லாரும் பணம் சம்பாதிக்க போகிறாங்கன்னா மோஸ்ட் லைக்லி நீங்கள் அந்த இடத்துல பணம் சம்பாதிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடும் அப்படின்றது அந்த எக்ஸ்ட்ரீம் ரிஸ்க். ஸோ மேலேயும் போகலாம், கீழேயும் வரலாம். கீழே வரலன்னா எங்கே ஜீரோவுக்கும் போகலாம். அதுதான் ரிஸ்க். இப்போ இதுலேயே லோ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த debt mutual funds, liquid funds இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லோ, எக்ஸ்ட்ரீம் லோவில் இருக்கும். அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த எல்லாரும் பணத்தை இழந்ததுக்கப்புறமா கடைசியாக தான் நீங்கள் இழப்பீங்கன்னு தான் அர்த்தமே தவிர நீங்கள் இழக்கவே மாட்டீங்க அப்படின்றது அர்த்தம் கிடையாது. ஸோ எந்தெந்த இடத்துலலாம் பணத்தை ஈட்ட முடியுமோ அந்த அத்தனை இடத்துலையும் பணத்தை இழக்க நேரிடும். சரி, அப்போ நான் அப்படியே பத்திரமா கையிலேயே வச்சுக்கிட்டேங்களான்னா, கையிலேயே வச்சுக்கிட்டாலுமே அது இழக்க நேரிடும். அதுதான் வந்து பணத்துடைய ட்ரிக்கியான கான்செப்ட். அதுதான் இன்ஃப்ளேஷன்றது. இன்ஃப்ளேஷனை பற்றிலாம் நம்ம பேசுகிறப்போம். இப்போது 2000 ரூபாய்க்கு நீங்கள் சம்பளம் வாங்கிட்டு இருந்த போது அது அப்படியே 2000 ரூபாவா வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி அந்த 2000 ரூபாய்க்கு ஒர்த்தே கிடையாது. அன்றைக்கி வீடோட வாடகை 150 ரூபா. இன்றைக்கி சாதாரண வீடோட வாடகை ஒரு 10லேருந்து 15,000 ரூபாய் வரைக்கும் இருக்குது மெட்ராஸில். ஸோ அப்படி யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, பணத்தையும் கூட அப்படியே நீங்கள் பத்திரமா ஒரு டப்பாக்குள்ளே பூட்டி வச்சுருந்தீங்கன்னா கூட அந்த பணத்தை உங்களால் காப்பாற்றிக்க முடியாது. அதுதான் நிதர்சனம். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் ரிஸ்க் பேஸ்டாக சில விஷயங்களில் கவர்மெண்ட், அப்போ கவர்மெண்ட் உழாதுங்களான்னு கேட்டிங்கன்னா கவர்மெண்ட்டும் உழ நேரிடும். இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்துமே அழிவுக்கு சாத்தியக்கூறுக்கு உட்பட்டவை தான். அதனால நம்ம அதை பெருசாலாம் பயந்துக்க வேணாம். ஆனால் கவர்மெண்ட் அட்வைஸ் பண்ணுற, கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள், ஓரளவுக்கு கவர்மெண்ட்டோடைய பேக்கிங் இருக்கிற விஷயங்களில், கவர்மெண்ட்டோடைய மானிட்டரிங் இருக்கிற விஷயத்தில் நீங்கள் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெட்டர். அது மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கலாம், இடிஎஃபாக இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் பாண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய பேங்க்கில் இருக்க ஃபிக்ஸட் டெபாசிட்டாக இருக்கலாம். இதெல்லாம் ஓரளவுக்கு ரிலேட்டிவ்லி சேஃப். ரிலேட்டிவ்லி சேஃப்னா என்னென்னா, மார்க்கெட்லேருந்து சேஃப் இல்லை. மார்க்கெட் கீழே விழுந்ததுன்னா இதுலேயும் பிரச்சனைகள் வரதுக்கு நேரிடும். ஆனால் இதிலெல்லாம் தவறான விஷயங்களை அவர்கள் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள், அதாவது அந்த கம்பெனிகள் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் ரிலேட்டிவ்லி கம்மி. சரி, இதெல்லாம் சொல்லி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, ஒரு investment பண்ண நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய எந்த பணமுமே உங்ககிட்ட போகிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறும் இருக்குது அப்படின்றத யோசிச்சிட்டதுனால ஃபஸ்ட்டு லெவலாக ஓரளவுக்கு உங்களை இன்றைக்கி சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயங்கள், இன்றைக்கி தேவையான விஷயங்களை கொடுத்துக்கங்க. அது கவலைப்படாதீங்க. இன்றைக்கோடைய எல்லா விஷயங்களையும் நீங்கள் இழந்து தான் சேவ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அப்படி சேவ் பண்ணுற பணத்தையும் நீங்கள் இழக்க நேரிடும். ஸோ அப்படி சேவ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஓரளவுக்கு நீங்கள் சந்தோஷத்துக்கு நீங்கள் செலவு பண்ணிக்கோங்க. செலவு பண்ணிவிட்டு அதுக்கு அப்புறமா இருக்கிற மீதி பணம் இருக்கு இல்லைங்களா, அதில் ஓரளவுக்கு ரிஸ்க் கம்மியாக இருக்கிற விஷயங்கள்லாம் முதல்ல இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அது எவ்வளோ எதாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேங்க்கில் இருக்கக்கூடிய ஃபிக்ஸட் டெபாசிட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு லிக்விட் ஃபண்ட்ஸாக இருக்கலாம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இல்லை, இல்லை ஒரு டெட்டு மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து ரிஸ்க் கம்மியாக இருக்கிற விஷயங்கள். அடுத்தது இதோட மாடரேட் ரிஸ்க் இருக்க விஷயங்கள் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடிஎஃப்னு சொல்லக்கூடிய நிஃப்டி, சென்செக்ஸ், இதுக்கெல்லாம் இடிஎஃப்ஸ் இருக்குது. இதுக்கெல்லாம் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. அதுக்காக உங்ககிட்ட வாங்கப்பட்ட சார்ஜஸும் கம்மியாக இருக்கும். அதில் ஓரளவுக்கு உங்களுக்கு நிரந்தர ஓரளவுக்கு ரிஸ்க் கம்மியான ஓரளவுக்கு ரிட்டர்ன் இருக்கக்கூடிய விஷயங்களும் கிடைக்கும். ஆனால் ரிஸ்கோமீட்டரில் பார்த்தீங்கன்னா அதுவும் எக்ஸ்ட்ரீம்லி ரிஸ்கியாக தான் இருக்கும். ஆனால் அது ஓரளவுக்கு பெட்டர். ஸோ இந்த இடிஎஃப்லேயும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லையா அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இதில் எந்த மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுடைய மனதிற்கு உட்பட்டது. ரைட்? என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒருத்தர் மேலே நம்பிக்கை வரணும். அது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும் இந்த mutual fund, ETFலலாம். இந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கும் ETFக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ETF mutual ஃபண்டும் ஒன்று தான். ஆனால் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ்ன்றதை நீங்கள் உங்களுடைய இந்த டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம் இல்லைங்களா, ஜீரோதா இதுலலாம், இதுலேருந்து டேரெக்டாக வாங்கிக்க முடியும். இந்த மியூச்சுவல் ஃபண்டுன்றது இதுவும் வந்து ஜீரோதா வழியாக வாங்கிக்க முடியும். ஆனால் அதை வாங்குறது நம்ம ஒரு கம்பெனி கிட்டேருந்து டைரெக்டாக வாங்குவோம். அந்த கம்பெனி கிட்ட டைரெக்டாக விற்போமே தவிர இதை இன்னொருத்தர்கிட்ட இந்த எக்ஸ்சேஞ்ச் வழியாக நம்ம விற்க முடியாது. இன்னும் ஒரு விதத்தில் சொல்ல போனோம் அப்படின்னா வந்து நிறைய நேரங்களில் ETF விற்கிறதுக்கு உங்களுக்கு எதுவும் பிடிப்பு இருக்காது. அன்றைக்கி என்ன ரேட்டுக்கு இருக்கோ அதுக்கு நீங்கள் விற்றுற முடியும். ஆனால் இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மினிமம் டேர்ம் நீங்கள் அதை வச்சுக்கணும் அப்படின்னு இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் விற்றீங்கன்னா உங்களுக்கு 1% இல்லை 2% பிடிச்சிட்டு தான் கொடுப்பாங்க. ஆனால் இதுவும் சில நேரங்களில் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்லேயே இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். அது எப்போன்னு கேட்டிங்க அப்படின்னா, எனக்கு பணத்தை அடிக்கடி எடுத்துடுற ஹேபிட் இருக்குது, நான் வச்சேன்னா பணத்தை எடுத்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னா, ஸோ உங்களுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் நீங்களே கொடுத்துக்கணுன்னா, அப்போ நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இந்த பணத்தை வச்சுருந்தீங்கன்னா அது எடுக்கிறதுக்கு நீங்கள் யோசிப்பீங்க இல்லையா? அப்போது உங்களுக்கு அது மியூச்சுவல் ஃபண்டில் இருந்ததுன்னா பெட்டராக இருக்கும். சரி, இப்போ கோல்டு இருக்குதே அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோல்டும் ஒரு ரொம்ப முக்கியமான investment தான். என்னுடைய மனசுலேருந்து கேட்டிங்கன்னா இது investment அட்வைஸ் கிடையாது. நான் என்ன செய்வேன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய சொத்துல அட்லீஸ்ட் ஒரு 10லேருந்து 12% கோல்டு சில்வரில் தான் வச்சுப்பேன். முடிஞ்ச அளவுக்கு அதை ஃபிசிக்கலாகவே கூட வச்சுக்க முயற்சி செய்வேன். சில நேரங்களில் அது டிமேட் அக்கௌண்ட் மூலமாக இந்த வர்ச்சுவல் கோல்டு சொல்லலைங்க, ETF gold வேணால் வாங்கிப்பேன். ETF கோல்டுக்கு நிஜமான ஃபிசிக்கல் கோல்டு இருக்கணும். அந்த மாதிரியான இடங்கள்ல வாங்குறது பெட்டர். ஸோ ஒரு 12% அங்கே வச்சுக்கலாம். ஒரு 10% ஓரளவுக்கு உங்களால் இம்மீடியட்டாக பெற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல கேஷ் ஈக்குவலண்ட்டாக வச்சுக்கணும். அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு சேவிங்ஸ் டெபாசிட் ஆகவோ இல்லை ஒரு லிக்விட் ஃபண்ட்ஸாகவோ வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா எப்பயுமே கேஷ் கிரன்ச் ஏற்பட்டுறக்கூடாது. அதுக்கு அடுத்தது ஒரு 20% கூட ஓரளவுக்கு நீங்கள் டெப்ட் ரிலேட்டட் ஃபண்ட்ஸ்லேயே வச்சுக்கிறது பெட்டர். ஏன்னா டெட்டுக்கெலாம் ஓரளவுக்கு ரிஸ்க்கு கம்மியாக இருக்கும். அது ஏன் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறேன்னு பாருங்களேன். ஒரு கம்பெனி ஒரு லோன் வாங்குறாங்க அப்படின்னா, அந்த கம்பெனி திவாலாக போகுதுன்னா அந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் விற்றுட்டு வரக்கூடிய மினிமம் காசை ஓரளவுக்கு யார்கிட்ட இருந்தெல்லாம் கடன் வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுக்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அந்த கம்பெனியில் நீங்கள் பார்ட்னராக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மொத்த பணமும் போயிடும். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் கொடுத்த பணம் போக மீதி தான் உங்களை வந்து சேரும். ஸோ அதனால தான் டெட்டோட ஈக்விட்டியே ரிஸ்கி அப்படின்னு சொல்கிறோம். கிட்டத்தட்ட 20%ல் 10% கோல்டு, ஒரு 10% கேஷ் ஈக்குவலண்ட், அதாவது சேவிங்ஸ் அக்கௌண்ட்டாகவோ இல்லாட்டா ஒரு டெபாசிட் ஆகவோ இல்லை ஒரு லிக்விட் ஃபண்ட்ஸ்லேயே வச்சுக்கிறது. ஒரு 20% வந்து நம்ம ஓரளவுக்கு டெட் ரிலேட்டட் ஃபண்ட்ஸு இல்லை பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அவங்களே மேனேஜ் பண்ணிப்பாங்க, எப்போ கேஷில் இருக்கணும் எப்போ ஈக்விட்டியில் இருக்கணும்ட்டு. அந்த மாதிரியான ஃபண்ட்ஸு.
மீதி 60% வேணால் ஓரளவுக்கு இந்த ஈக்விட்டியில் வச்சுக்கலாம். ஆனால் உங்களுக்கு ரிஸ்கே எடுக்க வேணாம், எனக்கு ரிட்டர்ன் கம்மியாக இருந்தாலும் போதும், என்னுடைய பணத்தை ஓரளவுக்கு இன்ஃப்ளேஷன்லேருந்து சேவ் பண்ணணும்னா உங்களுக்கு பயம் அதிகமாக இருக்குன்னா அப்போ நீங்கள் ஓரளவுக்கு டெட் ஃபண்ட்ஸ்லேயோ இல்லை இந்த மாதிரியான ஃபிக்ஸட் டெபாசிட்லேயோ இருந்துக்கிறது கூட தவறு கிடையாது. இது எல்லா இடத்தையும் நீங்கள் அப்ரோச் பண்ணும்போது நீங்கள் எந்த இடத்துலேருந்து அப்ரோச் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பயம் எந்த அளவுக்கு இருக்குது, உங்களுக்கு எந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குன்ற இடத்துலேருந்து தான். உங்களுக்கு ரொம்ப பயமாக இருந்ததுன்னா அப்போது எதெல்லாம் கேரண்டீடாக ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் பணம் போகிறதுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குமோ அங்கேருந்து ஆரம்பிங்க. உங்களையே உங்களுடைய வாழ்க்கையில் படிப்பினை மூலமாகவும் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்கறது மூலமாகவும் உங்களுடைய மனசை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தெளிவை ஏற்படுத்தும். அப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஈக்விட்டியில் வந்துக்கலாம். ஆனால் இவங்க சொன்னாங்களே அவங்க சொன்னாங்களே இந்த டேரெக்டாக ஈக்விட்டிக்குள்ளே வராதிங்க. இப்போ நீங்கள் நிலத்தை பற்றி பேசவே இல்லைங்களே அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நிலம்ன்றது உண்மையான ஒரு நல்ல ஆசெட் தாங்க, நான் அது இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அதுக்கு மினிமம் பெரிய அமௌண்ட்டு தேவை. அப்படி இல்லைங்களே ரொம்ப கம்மியான விலைக்கு இப்போல்லாம் நிலம் வாங்க முடியுதுங்களே அப்படின்னா நிறைய நேரங்களில் அதுக்கு அப்ரிசியேஷன் கம்மியாகவே இருக்கும். ஏன்னா நிலத்தை அப்படின்றது ஸ்கேர்ஸ் கமாடிட்டின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது ஸ்கேர்ஸ் கமாடிட்டி கிடையாது. ஸ்கேர்ஸான இடத்துல இருந்ததுன்னா தான் ஸ்கேர்ஸ் கமாடிட்டி. இப்போ மெட்ராஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா போட் கிளப்பில் வீடு வாங்கணும்னா அது கண்டினியூஸாக ஏறிட்டே தான் போகும். ஏன்னா அதுக்கு வேல்யூ ரொம்ப அதிகம். ஆனால் இங்கேயே சென்னையிலேயே அவுட்ஸ்கர்ட்ஸில் நீங்கள் ஒரு கிரவுண்ட் எல்லாம் நிலம் வாங்கியிருந்தீங்கன்னா அது இன்னி வரைக்கும் ஒரு 12 வருஷத்தில் 10% கூட அப்ரிஷியேட் ஆயிருக்காது. அதுதான் நிதர்சனமான உண்மை. அது அவுட்ஸ்கர்ட்ஸ்ன்னு சொல்லும்போது எல்லா இடத்துக்கும் அது பொருத்தம் கிடையாது. அது ஓரளவுக்கு தேவையான இடத்துல மக்கள் நிஜமாவே வசிக்கக்கூடிய இடத்துல இருந்ததுன்னா அதற்கூட வேல்யூ டிஃப்ரெண்ட். ஆனால் இதில் எல்லாத்தையுமே நிறைய வேரியபிள்ஸ் இன்வால்வ்டு. என்னை பொறுத்த வரைக்கும் நிலத்தையோ வீடையோ தங்கறதுக்கும் இருக்கிறதுக்கும் சந்தோஷமாக இருக்கிறதுக்குமான investment டாக முதல்ல கன்சிடர் பண்ணுறது பெட்டர். அதுக்கப்புறமா அதை நீங்கள் investment டாக கன்சிடர் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு புரிதல் வந்ததுக்கப்புறமா அதை investment டாக கன்சிடர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி ஈஸியரான ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது. அதில் பேங்க் ஃபிக்ஸட் டெபாசிட்டே ஒரு ரொம்ப முக்கியமான ஆப்ஷன். ஸோ ரொம்ப குழப்பமாக இருக்கிற இந்த investment லேண்ட்ஸ்கேப்பை கொஞ்சம் ஈஸியாக்கணுன்றதுக்காக தான் இந்த ஒரு காணொலி. அப்போ நான் டேரெக்டாக ஈக்விட்டி இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலேயே ரொம்ப எக்ஸ்ட்ரீமான ரிஸ்க் இருக்கிறது அதில் தான். என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கம்ப்ளீட்டான ஈக்விட்டி அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுக்கப்புறமா, ஓரளவுக்கு மனசில் புரிதல் வந்ததுக்கப்புறமா, என்னால் முடிஞ்சிரும்ன்ற நம்பிக்கை வந்ததுக்கப்புறமா சிறிதளவில் அதில் இன்வெஸ்ட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. ஏன்னால் அதில் நிறைய பேரால் ஜெயிக்க முடியாது. அதுதான் நிதர்சனமான உண்மை. அது ரொம்ப ரொம்ப காம்படிட்டிவான கேம். இப்போ அப்படி சொல்லும்போது அதில் ஜெயிக்கவே முடியாதான்னு கேட்டிங்கன்னா ஜெயிக்கலாம். இப்போ எம்எஸ் தோனி கூட போய் நானும் போலிங் போடுறேன்னு போட்டேன் அப்படின்னா நான் போடுறேன்னு போடலாம். ஆனால் அவர் என்ன பொல பொலன்னு தான் பொழப்பார். ஏன்னா அவர் அதில் ப்ரோ. ஸோ ஈக்விட்டி மார்க்கெட்டில் ஜெயிக்கிறவங்க ப்ரோஸ் அது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ எவ்வளோதான் உங்களுக்கு புரிதல் இருந்தாலும் கூட அதுவே உங்களோட தொழிலாக மாறி அதில் உங்களுக்கு கம்ப்ளீட் எக்ஸ்பர்டீஸ் இல்லைனால ஓரளவுக்கு ஜெயிக்கிற மாதிரி தெரியல. ஆனால் மகாபாரதத்தில் எப்படி வந்து முதல்ல சூதில் ஜெயிச்சு அப்புறமா கண்டினியூஸாக பாண்டவர்கள் தோத்தாங்களோ அதே மாதிரி தான் நம்ம நிறைய பேர் வந்து இந்த ஈக்விட்டி அப்படின்றதுல டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணும்போது சூடுபடுவோன்றது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். அன்லெஸ் போர்க்களத்துக்கு நீங்கள் தயாராக இருந்து அதுக்கு ஃபுல்லி எக்யூப்டாக இருந்து அது உங்களுடைய முழு நேர தொழிலாக மாற்றிக்கிட்டீங்கன்னா அது வேறு. இந்த பார்ட் டைம்லலாம் சம்பாதிக்க முடியும்னு நினச்சிங்கன்னா தோனி கிட்ட நம்ம போய் போலிங் போடுறது தான் கணக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவுபடுத்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ ஷேர் பண்ணுங்கள், Psychology in Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.